Hello friends, 12th result paper revision முடிஞ்சதா? ரிசல்ட் சொன்னபடி 9ஆம் தேதி வருமா இல்லை 6ஆம் தேதி வருமா அப்படின்னு நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. அந்த டவுட்ஸ் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் கிளியர் பண்ணிடலாம். 12th result எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது ஃபஸ்ட் நான் சொல்லிடுறேன். உங்களுடைய மொபைல்லேயே 2 நிமிஷத்தில் பார்த்துடலாம். ஆனால் ரிசல்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னம்னா மே 9ஆம் தேதி மார்னிங் 9:30க்கு தான் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடிஷனலாக அட்வான்ஸாக 6ஆம் தேதி அப்படிங்கிறது எந்த விதமான அஃபிஷியல் நியூஸும் வரல. நீங்கள் எப்படி உங்களுடைய மொபைலில் ரிசல்ட் பார்க்கணும் அப்படின்னா,
உங்களுடைய கூகுள் மொபைலில் உங்களுடைய கூகுள் மொபைல் குரோம் இருக்கு இல்லைங்களா, அதில் போய் dge.tn.gov.in அப்படிங்கிறத கிளிக் பண்ணி சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். அரசு தேர்வுகள் இயக்ககம் அப்படிங்கிறது. இதில் 4 இருக்கும், 4 பாக்ஸ் இருக்கும். ஓப்பன் பண்ணேன், hall ticket, time table, notification, result அப்படிங்கிறது. இந்த ரிசல்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு டபுள் டச் கிளிக் பண்ணீங்க அப்படின்னம்னா இந்த பேஜில் தேர்வு முடிவுகள், எக்ஸாமினேஷன் ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்கும். இதில் வந்து கீழே வந்து HSC, இந்த இடத்துல உங்களுக்கு HSC +2 marks, +2 result அப்படிங்கிறது இருக்கும். அதை கிளிக் பண்ணி உங்களுடைய எக்ஸாம் நம்பர், எக்ஸாம் எழுதும் போது உங்களுடைய கொஸ்டின் பேப்பர்ல மேலே ஒரு நம்பர் எழுதியிருப்பீங்க இல்லையா, அந்த நம்பர் பிளஸ் உங்களுடைய date of birth, first date. இப்போ 6ஆம் தேதினா 06 ஸ்லாஷ் போட்டு உங்களுடைய மந்த் 01 ஜனவரி அப்படின்னம்னா 01 ஸ்லாஷ் போட்டு 2004 அப்படின்னம்னா 22004 அப்படிங்கிறத கிளியர் டைப் பண்ணி கீழே சப்மிட் அப்படிங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னம்னா உங்களுக்கான ரிசல்ட் வந்து ஓப்பன் ஆகும். இந்த வீடியோவும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணிருங்க. இன்னொன்று, உங்களுக்கு மே 9ஆம் தேதி தான் ரிசல்ட் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் அஃபீஷியல் நியூஸ். இந்த லிங்கை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னம்னா நான் கொடுத்துருக்க டைரக்ட் லிங்க் மூலமா, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி ஷேர் பண்ணிட்டீங்க அப்படின்னம்னா டைரக்ட் லிங்க்ல உங்களுக்கு குயிக்காக ஓப்பன் ஆயிரும். உங்களுக்கான ரிசல்ட்டை நீங்கள் அடுத்த ஃபியூ மினிட்ஸ்ல உங்களால் பார்த்துட முடியும். Thank you.